வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழக பாஜகவின் பொருளாளர் திரு எஸ்ஆர் சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எலெக்ஷன் ஃபீவர் வந்துருச்சு சார்.
ஃபீவர் வந்து டெம்பரேச்சர் ஏறி கிடக்கு.
ஓகே, இப்போது மதுராந்தகத்தில் நடந்த ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம், திரு மோடி அவர்கள் கலந்து கொண்டார், அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் இவர் டிடிவி தினகரன் வந்தார். அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் வந்திருந்தாங்க. அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. ஒரு பெரிய கூட்டத்தையும் கூட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழகத்தில் பாட்டம் லைன், அதாவது ஒரு வெலாசிட்டி ஆஃப் என்டிஏ மாறி இருக்கா?
உண்மையாக இதுக்கு முன்னால் வரையிலும் பிஜேபி என்டிஏ, பிஜேபி அதிமுக சேருமா சேருமா சேருமான்னு ஒரு 3 மாதம் கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அதிமுக வலுவாக உள்ளே சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் டிடிவி சேருவார்னு அவரும் வந்துட்டார். தேமுதிமுக மற்ற இன்னும் இருக்கிற சில கட்சிகள்லாம் வந்து சேருமா சேருமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளை நாளைக்கு அமித்ஷா வராரு. ஒரு பர்ஃபெக்ட் அண்ட் ஃபுல்ஃபில்டு என்டிஏவாக 31ஆம் தேதிக்குள்ளே ஆயிரும். அதனால் எல்லாருடைய எதிரி கட்சிகளுடைய வயிற்றில் என்டிஏ புளியை கரைக்கும்.
ஓகே, இப்பொழுது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்டிஏல இணைந்து விட்டார். ராமதாஸ் அவர்கள் வந்து அங்கே போகலாமா, நாங்கள் திரிசங்கு நிலையில் இருக்கார். திமுகவுக்கு போக முடியாமல் அங்கே திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஸோ வேறு எங்கேயும் போக முடியாத நிலைமையில் இருக்கார். அப்போ வந்து நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓப்பனாக வந்து அவருக்கு ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார், நீங்களும் இணையணும்னு சொல்லிட்டு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது சம்மந்தமாக எனக்கு தெரியல. ஆனால் என்டிஏக்கு வராமல் போனால் ராமதாஸ் அவர்கள் இந்த முதிர்ச்சியான காலத்தில் ஏதாவது கொஞ்சம் அந்த வன்னிய பெருமக்களுக்கு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது நடக்காமல் போயிடும்.
ஓகே, ராமதாஸ் அவர்கள் வந்து திருமாவளவன் கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே அலையன்ஸில் இருக்கோ அங்கே வந்து நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டில் எடுக்கிறார். அவர் வந்து தொடர்ந்து அதை மெயின்டைன் பண்ணுறார். ஆனால் ராமதாஸ் அவர்கள் வந்து அதை ரொம்ப கீழே இறங்கி போய் இவர்கிட்ட விசிகா திருமாவளவன் கெஞ்சர் நிலைமைக்கு போயிட்டு இருக்கார். இது வந்து வன்னியர்கள், அதாவது அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஏற்றுக்குவாங்களா?
அரசியலில் வந்து இப்போ பதவி போராட்டம் நடக்குது, ஆட்சியை பிடிக்கணுங்கிற போராட்டம் நடக்குது. அதனால் ஏற்கனவே சொன்ன கொள்கைகளெல்லாம் அப்படியே மனசில் நிறுத்தி அதுக்காக போராட போகிறாங்களா, இல்லை எப்படியாவது ஆட்சிக்கு போகணுன்னு போராட போகிறாங்களான்னு பார்த்து கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான மனிதர்களில் நானும் நீங்களும் ஒருவர்.
ஓகே, இப்போது டிடிவி தினகரன் அவர்கள் இணைந்துட்டார், என்டிஏ கூட்டணி இணைந்துட்டார். ஒரு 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 மாத காலத்துக்கு முன்னாடி கூட எடப்பாடியோடு கடுமையாக விமர்சனம் பண்ணார். ஆனால் வந்து நான் எப்பவும் போல என்டிஏ கூட்டணி இணைகிறேன்னு சொல்லிட்டு மதுராந்தகத்துக்கும் வந்து விட்டார். இதையே ஒரு செங்கோட்டையன் அவர்கள் வலியுறுத்தினார். ஆனால் செங்கோட்டையன் இப்போ வெளியே, செங்கோட்டையன் திருப்பி அழைக்க வாய்ப்பு இருக்கா அதிமுக?
எனக்கு ஜாதகம் ஜோசியத்து மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் செங்கோட்டையனுக்கு பாவம் ஜாதகம் சரியில்லை போல இருக்குது. கரெக்டாக எட்டி சரியான இடத்துல குதிக்க வேண்டியவர் சோத்தை தாண்டி வெளியே குதிச்சு கிணத்துல குதிச்சுட்டார். இப்போ உயிரோடு இருக்கார். அதனால் ஏந்திரிச்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் ஏந்திரிச்சு வரணுமான்னு முடிவு பண்ணணும்.
ஓகே, அப்போது ஒரு கடைசியாக நடந்த 2-3 நிகழ்ச்சிகளில் செங்கோட்டையன் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அதாவது ஆதவர்ஜுனாக்கு அடுத்ததாக தள்ளப்பட்டார். அதாவது அந்த அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அந்த டீம்லேயும் சரி, ரீசெண்டாக வந்து இந்த சிபிஐக்கு போன அந்த டீம்லேயும் சரி அவர் இடம்பெறவில்லை. அதாவது இடம்பெறவில்லை, ஆர் கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டார். இது வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு தேவையா?
நீங்களே கேட்டீங்க தேவையானு. தேவையில்லை, தேவையில்லாமல் போயிருக்காரு. அந்த விஜயினுடைய கட்சி என்று சொல்லுகின்ற ரசிகர் கூட்டம் நான் முன்னாடி நான் முன்னாடி நீ முன்னாடி நான் முன்னாடிங்கிற ஒரு குரங்கு ஆப்பத்தை பிச்சு யாருக்கு தேவைன்னு சண்டை போடுற கணக்கில் இருக்குது. அதனால் ஒரு வடிவமே இல்லாமல் இருக்கிறதுனால எல்லாருமே முந்திக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு கூட்டத்தில் போய் ஒரு கல்ச்சர்டாக வளர்ந்த செங்கோட்டையன் சேர்ந்தது எல்லா குரங்கும் சேர்ந்து அவர் மேலே பிராண்டிக்கிட்டு இருக்கு. இருக்கணுமா இருக்க வேண்டாமான்னு அவர் முடிவு பண்ணணும். அவருக்கு அவமரியாதை செய்வது எதிர்பார்த்தது தான். அவமரியாதை செய்யாவிட்டால் தான் ஆச்சரியம்.
ஓகே, இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிக திருமாவளவனை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார் 2 நாளைக்கு முன்னாடி. அதுக்கு திருப்பி விசிக சார்பிலே ஒரு கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் ரிவர்ஸ் 360 டிகிரியில் you turn போட்டார், நான் அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணலைன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க இவ்வளவு தான் அவங்களுடைய கெப்பாசிட்டி.
ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு ப்ராமினன்ட் பர்சன் பை ஆக்சிடெண்ட். அவருடைய குடும்ப பின்னணி, அவருடைய மனைவியின் பின்னணி, அந்த பண பண்டிலினுடைய பின்னணியில் அரசியலுக்கு வந்தார். வேறு எந்த பின்னணியும் கிடையாது அவருக்கு. நாளைக்கு ஒரு தடவை கட்சி மாறிக்குவார், அப்பப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்வார். வெட்கம் இல்லாமல் எல்லா அரசியல் கட்சியும் அவரை மேடையில் ஏற்றி அவருக்கு இருக்கிற சீட்டு கொடுக்குறது காரணம் பேங்க் பேலன்ஸுடைய உயரம். அவரெல்லாம் நான் விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ளவர் அல்ல.
ஓகே, இப்போ அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா சார், அவருடைய சார்லஸ் மார்ட்டின் அவருடைய சொந்த மச்சினை பாண்டிச்சேரியில் லட்சிய திராவிட கழகமோ என்னமோ ஒரு எல்ஜேகே தாஜாக்கா லட்சிய ஜனநாயக கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார்.
லாஜகா, லட்சிய ஜனநாயக கட்சி.
இது வரைக்கும் வேற ஒரு கட்சியில் இருந்த அவங்களுடைய மாமியார் மார்ட்டின், அவங்க லீமா ரோஸ் மார்ட்டின் வந்து அதிமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இவர் வந்து இதில் விஜய் கூட இருக்கார். ஸோ இது வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எனக்கு அந்த தம்பி மிக நெருங்கிய நண்பர். நான் பையன்கள் யூஸ் பண்ணுறதுலாம் காரணம் பழக்கத்தினால. பாண்டிச்சேரியில் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு அவர் போகிறாரு. அநேகமாக என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் அவர் பாஜகவோடு சேர்ந்து புதுச்சேரியில் மறுபடியும் பாஜக ஆட்சியை, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை நிறுவார் என்று நான் நம்புகிறேன். மற்றபடி லீமா ரோஸ் மார்ட்டின் வந்து அதிமுகவுக்கு வந்தது நன்றி, நல்லது. ஏன்னா ஏற்கனவே அவங்க ஐஜேகேல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டணிக்குள்ளேயே தான் போயிருக்காங்க. நல்லதற்கு காரணம் அவங்களுக்கு இன்னும் ஒரு அரசியல் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அவங்க திருவாடானை தொகுதியை டார்கெட் பண்ணுறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது மீடியா லெவல்லையும். அவங்களும் திருவாடானை தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு தான் ஒரு சில நிகழ்வுகள் எல்லாம் போடுது. ஸோ திருவாடானை தொகுதியை அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அதாவது தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடியேன்னு சொல்லுவதற்கு வீட்டுக்காரன் இல்லையா, அடி வயத்தை தொட்டு பார்த்துக்கிட்டாலன்னு சொல்லுவாங்க. கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளார என்ன குழந்தை பிறக்குன்னு சொல்கிற மாதிரி கூட்டணி உருவாகி இருக்குது. இன்னும் சீட்டு பற்றி பேச்சுவார்த்தை இல்லை. அதுக்கப்புறம் யாருக்கு எவ்வளோ சீட்டு, அதுக்கப்புறம் தான் யாருக்கு என்ன தொகுதி, அதுக்கப்புறம் தான் வெற்றி வாய்ப்பு வரும். அப்போது பேசுவோம்.
ஓகே, தமிழக பாஜக இப்போ இந்த கூட்டணியில் எத்தனை சீட்டை கேட்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்களே எத்தனை சீட்டு கேட்கலாம்னு சொல்லுங்கள், அதை கேட்டுருவோம். உங்களுடைய சார்பாக கேட்டுருவோம்.
இல்லை, தமிழக பாஜகவுக்கு ஒரு டார்கெட் இருக்கும் இல்லைங்களா, இவ்வளோ சீட்டு கேட்கலாம், இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம், இந்த அளவுக்கு இந்த பர்சன்டேஜ் ஓட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்கெட் இருக்கா?
இல்லை, மேலிட தலைவர்கள் முடிவு செய்வார்கள். விரல் நுனியில் கட்சியினுடைய வலு, கட்சியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி, கட்சியினுடைய தொண்டர்களுடைய கெப்பாசிட்டி, மக்கள் எங்கெங்கே வாக்களிப்பார்கள், எங்கெங்கே வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, யார் எதிர்த்து நின்றாலும் நாம் வெற்றி பெறுவோம் என்கின்ற தொகுதிகள் என்னென்ன, எல்லாவற்றையும் ஏற்கனவே தீர்மானம் செய்து கட்சி வைத்திருக்கிறது. இந்த விஷயத்தை பொது வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வெற்றி பெறுகின்ற அல்லது வெற்றி பெறுவதற்கு அருகில் வாய்ப்பு இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளையும் நாம் பெறுவதற்கு முயற்சி செய்வோம். நான் மற்ற கட்சி மாதிரி 23 சீட்டு கேட்போம், 52 கேட்போம், 100 தரலைன்னா வரமாட்டோம், 3 எண்ணிக்கை 3 இலக்கத்தில் தான் எங்களுடைய இதெல்லாம் வந்து பயந்து போய் இருக்கக்கூடியவங்க, கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு அது இல்லை. இங்கே பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் வலுவாக இருக்கணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். அதற்காகத்தான் தியாகம் செய்து பாஜக இத்தனை பெரிய முயற்சியோடு இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. அதனால் வெற்றி பெறுவது நம்முடைய இலக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஆட்சியில் அமரணும். அதுக்கும் கூட விமர்சனம் பண்ணுவாங்க, அப்படின்னா அதிமுக இல்லையா, அதிமுக அதுக்குள்ளே இருக்கிறது தான், அதிமுக தான் முதலமைச்சர்னு சொல்லியிருக்கோம், அதனுடைய தலைமையில் இருக்கும். ஒட்டுமொத்தம் தேசிய ஜனநாயக கூட்டணி தான். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லுவதில் தவறில்லை, அப்படி தான் சொல்லுவோம். அதை கான்ட்ரவர்சியாக திமுக எடுத்து பயன்படுத்தினா அது அவங்களுடைய பிரச்சனை. அதனால் தேஜக கூட்டணி ஆட்சியில் அமரும். பாஜக ஒரு கௌரவமான மரியாதையான எண்ணிக்கையில் சீட்டு பெரும் வாங்கும் இல்லை, சீட்டில் போட்டியிடும், பெரும் வாங்கின வியாபாரம், போட்டியிடும், வெற்றி பெறும். என்டிஏ அரசாங்கம் உருவாவதற்கு உண்டான எல்லா விதத்திலும் ஆக்கபூர்வமாக உதவி செய்யும்.
ஓகே, என்டிஏ அரசாங்கம் அப்படி உருவாகும் பட்சத்தில் ஆட்சியில் பங்கு வகிக்குமா?
இதெல்லாம் வந்து நம்ம தேர்தல் முடிஞ்சதுக்கும் பார்த்துக்கலாம். ஆனால் அதிமுக அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும், அதனுடைய தலைமையில் ஆட்சி அமையும்.
காங்கிரஸ் மாதிரியெல்லாம் எனக்கு இவ்வளோ சீட்டு கூட அவ்வளோ சீட்டு கூட்டணியில் இருப்போம், ஆட்சியில் பங்கெல்லாம் அதெல்லாம் நம்மளுடைய நோக்கமே இல்லை. திமுகவை அடியோடு வேரோடும் வேரோடும் மண்ணோடும் சாய்க்க வேண்டும்.
ஓகே. கோவை மாநகர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இது வந்து ட்ரெடிஷ்னலாக இது பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்ஸ். இதில் வந்து இது வரைக்கும் வந்து கோவை மாநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு சீட் தான் கொடுத்தாங்க நகரில். இந்த டைம் வந்து அதுக்கு அதிகமாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து சீட் ஷேரிங் பற்றியே கேட்குறீங்க. சீட் ஷேரிங் என்பது இன்னும் ஒரு 4 படிகளை தாண்டியது. அதனால் இந்த படியிலேருந்து 4வது படிக்கு எட்டி குதிக்கிறதுக்கு நான் விரும்பலை. அது வருகின்ற போது நம்முடைய வலுவான இடங்கள், நாம் வெற்றி பெறுகின்ற இடங்கள் அது கிடைக்கும். அதில் நீங்கள் சொன்ன கோவை மாவட்டமும் கிடைக்கும்.
ஓகே. இப்போது 2 நாளைக்கு முன்னாடி சார் தளபதி, அதாவது மதுரை மாநகர் திமுக தலைவர் தளபதி அவர்கள் ஜோதிமணி அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜோதிமணி அதுக்கு திருப்பியும் ஒரு இது சொல்லியிருக்காங்க, நான் இருக்கிறது கரூர், நீங்கள் இருக்கிறது மதுரையில், ஏன் வந்து என் மேலே இப்படி ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறீர்கள் அப்படின்னு. அதுக்கு அவர் திருப்பி சொன்னார், பூத்துக்கு கூட ஆள் இல்லை, நீங்கள் கொடிக்கட்டுற கூட ஆள் இல்லை, நாங்களும் உங்களை எம்பி ஆக்கியிருக்கோம் ஒரு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. இதையெல்லாம் தாங்கிட்டு காங்கிரஸ் இன்னும் அந்த கூட்டணியில் தொடர்றது நியாயமா இல்லை?
இல்லை, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், விதை விதைத்தவன் விதை அறுப்பான். 77 எமர்ஜென்சியில் 76 ஜனவரி 30ஆம் தேதி திமுக அரசாங்கத்தை இந்திரா காந்தி டிஸ்மிஸ் பண்ணாங்க எமர்ஜென்சியில். 3 வருஷம்தான். 3வது வருஷம் நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி. வெட்கம் கெட்டவர்கள், பதவி ஆசை பிடித்தவர்கள் 80ல் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஏற்றங்கள் இறக்கங்கள். 2009 63 சீட்டு வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்று அதுக்கு ஒரு இடி ரெய்டை கொடுத்து கீழே ஒரே கட்டடத்தில் பேசுகிறாங்க. அதாவது பிளாக் மெயில் பாலிட்டிக்ஸ் காங்கிரஸ் அதுக்கு வழக்கம் வாங்கினாங்க. அந்த 63 சீட்டில் 5 சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சிச்சு 2011. 9ல் 10 சீட்லேருந்து பார்லிமெண்ட்டில் 15 சீட்டு கேட்டு வாங்கினாங்க. That means Congress எப்போதுமே பிளாக்மெயில் பார்ட்டி. அதை தெரிஞ்சோ தெரியாமலே திமுக சகிச்சுக்கிறது காரணம் மத்தியில் அதிகமான என்ன சொல்லலாம் பங்கு, மத்திய ஆட்சியில் அதிகமான பங்கு, வளமிக்க வசதிமிக்க பசையுள்ள மினிஸ்ட்ரி கிடச்சிச்சு. அதனால் இதை பொறுத்து கொண்டு வந்தாங்க. இப்போ பழைய ஞாபகத்தில் காங்கிரஸ் அதே வேலையை காமிக்குது. இப்போ இந்த இண்டி கூட்டணி, அதுக்கு பேர் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அதனால் தமிழ்நாட்டிலே மாற்றிட்டார் ஸ்டாலின், இது வேண்டாம் நமக்கு. அந்த கூட்டணி பலம் போல முதலில் ஒரு பார்வையை காமிச்சிச்சு. ஆனால் இப்போ அது பலமில்லை என்பதற்கு உதாரணமாக எல்லா அரசு ஊழியர்கள், எல்லா அங்கன்வாடி ஊழியர்கள், எல்லா சுகாதார ஊழியர்கள், எல்லா தூய்மை பணியாளர் எல்லாருடைய அதிருப்தியையும் அரசு சம்பாதிச்சு பின்னால் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கிளப்பி விட்டுட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விசிக்கு ஒரு பக்கம் எங்களுக்கு தராவிட்டால் நாங்கள் மானம் உள்ளவர் மரியாதை உள்ள அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் ஓப்பனாக தகராறு பண்ணிட்டு இருக்கு. மாணிக் தாக்கூர் பண்ணுறாரு, டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ ஜோதிமணி வந்து பேசுது. ஜோதிமணி பேசுவதற்கு என்ன யோக்கியது?
அந்த மதுரையினுடைய தளபதி சொன்னதில் என்ன குற்றம் இருக்குது? உண்மையிலேயே வந்து ஒரு தொகுதிக்கு 1000 2000 ஓட்டு கூட கிடையாது. உண்மையிலேயே பூத்து கமிட்டிக்கு ஆள் கிடையாது. உண்மையிலேயே வெறும் லீடர்ஸ், நோ கேடர்ஸ். அந்த கட்சியை பார்த்து தளபதி சொன்னதில் எந்த விதமான தவறும் இல்லை, பொய்யும் இல்லை. தளபதி தனியாக சொல்ல முடியாது, தளபதிக்கு மேலே இருக்கிற தளபதி தான் சொல்லியிருப்பார், சொல்லு அந்த அக்காவுக்கு புரியட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை சொல்லியிருக்கிறார். அது சரியான விஷயம். அடிதடி ரகலை நடக்கும், ஆனாலும் மானமற்றவர்கள் ரோசமற்றவர்கள் மறுபடியும் போய் சேருவார்கள்.
ஓகே, இவ்வளவு பிரச்சனைகள் நடுவில் செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு பெரும் தொகையை வாங்கினார் திமுக கிட்ட இருந்து. அதனால் வந்து அவர் அந்த ஸ்டாண்டில் திமுக வந்து ட்ராவல் பண்ண ஒரு ஸ்டாண்டில் ஸ்டெபனாக இருக்கிறது ஒரு ஒரு செய்தி, செவி வழி வந்த செய்தி தான். இதை வந்து என்னோட இது கிடையாது, எல்லா இடத்துலையும் பரவலாக பேசப்படுகிற ஒன்று. இந்த செல்வ பெருந்தகை ஒரு பெருந்தொகை வாங்கிட்டாரா இல்லையா?
இது எதுகை மோனைக்காக சொல்ல போகிறதுன்னு தான் முதல்ல நினச்சேன், தகை தொகைன்னு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல பெரும் கான்ட்ராக்ட் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நல்லா சந்தோஷமாக செழிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்போதுமே திமுக வந்து மாற்றுக் கட்சியில் யாரையாவது ஒருத்தரை விலைக்கு வாங்கி அவங்க கையில் வச்சுக்கிட்டு கட்சிக்கும் அவங்களுக்கும் சண்டையை விட்டுக்கணும். அந்த பிரித்தாளும் மனப்பான்மை திமுகவுக்கு உண்டு, காங்கிரஸுக்கும் உண்டு. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே குணமுள்ளவர்கள். பாம்பும் பாம்பும் கொத்திக்கிட்டு கடிச்சிக்கிட்டு தான் இது காணா போகும்னு சொல்லுவாங்க. செல்வ பெருந்தகைக்கு திமுகவால் பெரிய லாபம், அதை அனுபவித்து கொண்டிருக்கிறார். அது காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியுது, அதனால் கோபம் அடைகிறார்கள். அதனால தான் ஒன் சைடடாக திமுகவை ஆதரிச்சுக்கிறார். அந்த ஆதரிக்கலைன்னா கான்ட்ராக்ட் போயிடும், காசு போயிடும். அதனால் தகை தொகையினால் அங்கு வகையாக சிக்கி கொண்டிருக்கிறார்.
ஓகே, இந்த மதுராந்தகம் மாநாட்டுக்கு அப்புறம் அதாவது திமுக வர்சஸ் விஜய் அப்படிங்கிற ஒரு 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 இது இருந்தது, ஒரு பிம்பம், போலி பிம்பம் இருந்தது. வந்து இப்போ திமுக காரங்களே திமுக வர்சஸ் என்டிஏன்னு மாற்றிக்கிட்டாங்க. இதை வந்து பாஜக கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியா இல்லை என்டிஏ கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியா?
அதாவது கஷ்ட காலம் வரும்னா சனியை நாக்கிலே வந்து உட்காந்துக்குவான்னு சொல்லுவாங்க. திமுக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வர்சஸ் என்டிஏன்னு அவர் சொல்கிறார். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்குள்ளே திமுக இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. திமுக வர்சஸ் என்டிஏ இல்லை, அதில் திமுக ஆட்டத்திலே இல்லைன்னு திமுக ஒத்துக்குது. சனியை நாக்கில் உட்காந்ததுனால திமுக வர்சஸ் என்டிஏன்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு அவர் தப்பிச்சிருப்பார். தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் இவர் பிரதிநிதி என்று சொல்லி கொள்வதாக நினைத்து திமுகவை அவரே புறந்தள்ளி இருக்கிறார். உண்மையான ஆட்டம் இப்போது ஆரம்பமாகி இருக்கிறது.
தமிழ்நாட்டு மக்கள் வர்சஸ் என்டிஏ தான். ஆனால் வர்சஸ் என்பது எதிரி அல்ல. தமிழ்நாட்டு மக்களும் என்டிஏவும் சேர்ந்து திமுக எதிர்க்க போகிறார்கள். அதனால் திமுக தனித்து விடப்பட்டிருக்கிறது. அதை திமுகவை ஒத்துக்கொண்டிருக்கிறது.
இப்போ போன எலெக்ஷனில் வந்து திமுக கொடுத்த வாக்குறுதிகள் முக்கியமாக நீட், முதல் கையெழுத்து நீட் அப்படின்னாங்க. அடுத்து வந்து சிலிண்டருக்கு 100 ரூபா கட் பண்ணிடுவோம் நாங்கள், பெட்ரோலை வந்து நாங்கள் 30 ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள். இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இருக்குது, நானும் சொல்லலை. இது வந்து திருப்பி எப்படி மக்களுக்கு போவாங்க?
நீங்கள் வந்து கொஞ்சம் படித்தவர், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஏற்கனவே அவங்க சொன்ன வாக்குறுதிகள் அது நிறைவேற்றப்படலை என்பதை அனுபவித்து கண்டு கஷ்டப்பட்டு கேள்வி கேட்குறீங்க. இது கனிமொழிக்கோ ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ ஏன் உணரலைன்னு தெரியல, உணர மாட்டாங்க. இதே கனிமொழி அம்மா நேற்றைக்கு கந்தர்வக்கோட்டையில் நடத்த அந்த பெண்கள் மாநாட்டில் இதே கனிமொழி வந்து அந்த பழைய ப்ராமிசஸ் எதையுமே நினைவுபடுத்தலை. புதிதாக நாங்கள் எல்லாம் செஞ்சு விட்டேன்னு சொல்லுது. That means அவர்கள் சொன்ன போது அவர்களுக்கு அது நினைவிலே இல்லைங்கிறது இப்போ தெரியுது. நினைவிலே இல்லை அந்த ப்ராமிஸ். ஆகவே இவர்கள் மொத்தத்தில் சொல்லுவதை நினைத்து பார்க்காதவர்கள், சொல்லுவதை நடக்கும் என்று நம்பாதவர்கள், சொல்லுவதை செய்யாதவர்கள், அது இப்போ தெரிஞ்சிருக்கு. அதனால் திமுகவுடைய ப்ராமிசஸை இனி மக்கள் ஏற்கவே மாட்டார்கள், நினைக்கவே மாட்டார்கள். அதனுடைய இன்னொரு பகுதி தான் உங்கள் கனவை சொல்லுங்கள். என்ன கனவு சொல்கிறது? என்ன கனவு சொல்கிறது? எங்கள் கனவு கனவாகவே இருக்கிறது. தமிழ்நாட்டில் கனவு ஆட்சி தான் நடக்குது, தமிழ்நாட்டில் நாடக ஆட்சி தான் நடக்குது, நாடக கம்பெனி ஆட்சி தான் நடக்குது. எங்கேன்னு சொல்வது? அதனால் எங்களுடைய ஒரே கனவு அல்லது கனவு அல்ல, எங்களுடைய ஒரே முயற்சி, ஆசை, இஷ்டம், வைராக்கியம், வீரம், ப்ராமிஸ் திமுக அகற்றுவதுதான்.
திமுக வந்து ஜென்ரலாக வந்து இரண்டாவது முறை வெற்றி பெற்றதே கிடையாது. அதாவது வரலாறு, அது வரலாறு. அந்த வரலாறு மீண்டும் திரும்புமா?
வரலாறு திரும்புவது மட்டுமல்ல, வரலாறு திருத்தி எழுதப்படும், திருத்தி எழுதப்படும். எப்படி எழுதப்படும்? சென்ற முறை ஒரு முறைக்கு மேல் திமுக வருவதில்லை, அது ஒரு புறம். இன்னொரு வரலாற்று திருத்தம், ஒரு முறைக்கு மேல் வராத திமுக இந்த முறை தோற்பது மட்டுமல்ல, திமுகவே இருக்குமா என்கின்ற சந்தேகமும் நனவாக போகிறது, நினைவாக போகிறது. 2026 ஜூனுக்கு அப்புறம் இந்த மிகப்பெரிய திமுகவின் தோல்விக்கு அப்புறம் திமுக கரைந்து போகும், திராவிடம் மறைந்து போகும்.
ஓகே, ரொம்ப முக்கியமான கேள்வி சார், ஸ்ட்ரெயிட்டாகவே நான் கேட்குறேன். சீமான் அவர்களை கூட்டணியில் கொண்டு வர என்டிஏ முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அவரும் வந்து ஓரளவுக்கு இறங்கி வந்துட்டார் அப்படின்னு. இது வரைக்கும் வந்து ஒரே ஸ்டாண்டில் நான் தனியாக போட்டிடுவேன், தனியாக போட்டிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ இறங்கி வந்தார். More or less I think is convince. கூடிய விரைவில் அதை எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. அது பாஜக கருத்து என்ன?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கேள்வி. காரணம், பாஜக இருக்கிறதா, எங்கே இருக்கிறது தேடி பாருங்கள். அது வடநாட்டில் இருக்குது, இந்த நாட்டில் இல்லை.
எங்கேயாவது ஒரு வார்டுக்கு ஒருத்தர் காமிங்க என்று எங்களை பற்றி புறம் பேசி கொண்டிருந்த, துச்சமாக மதித்து கொண்டிருந்த நிலைமை போய் எல்லா பத்திரிகையும் சீமான் வருவாரா, விஜயோடு பேச்சுவார்த்தை நடக்கிறதா, ஓபிஎஸ் வந்து விடுவாரா, இப்படியெல்லாம் எக்கச்சக்கமாக எழுதிட்டு இருக்கிறது. Shows BJP is gaining momentum, growing more powerful, definitely replacing DMK from state power அப்படிங்கிற ஒரு உண்மையான மக்களின் மனநிலைமையே உங்களுடைய கேள்வி பிரதிபலிக்கிறது. எங்களுக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு தவிர யாருமே எதிரி இல்லை. திமுகவும் ஏற்கனவே எங்களோட கூட்டணியில் 99ல் இருந்தது தான். அப்போது வந்து நாங்கள் மிரட்டி திமுகவை சேர்க்கவில்லை. நீங்கள் சொல்கிறாங்கல்ல அண்ணா திமுகவை மிரட்டி பிஜேபி சேர்த்திருக்கிறது அப்படி சொன்னால் வாஜ்பாய் மிரட்டி திமுகவை சேர்த்தார் என்று இவர்கள் ஒத்துக்கொள்வார்கள்னு தெரியல. அதனால் நாங்கள் getting more momentum, we are showing our power, strength. அதனால் யார் வேண்டுமானாலும் வந்து சேருவார்கள், சேரட்டும், வரவேற்கிறோம். நீங்களும் பார்ப்பீங்க, நாங்களும் பார்க்குறோம்.
மதிமுக வைகோ அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருந்தார், அதாவது ஒரு இனத்தையே அழைத்த கருணாநிதி அவருடைய கூட்டணி வைத்தால் அவர் என்னுடைய ஆன்மா மன்னிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட எத்தனையோ பேர் இழந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவர் திமுக கூட்டணியில் இருந்துட்டு 5 சீட்டுக்கும் 6 சீட்டுக்கும் பின்னாடி போயிட்டுருக்கார். இதை வந்து tamil சமுதாயம் மறக்குமா மன்னிக்குமா?
நான் வந்து வைகோவை மன்னித்து விடுகிறேன், வைகோவையும் மறந்து விடுகிறேன், வைகோ பேசிய வார்த்தைகளையும் மறந்து விடுகிறேன். காரணம், கடுமையான மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் வைகோ. ஒரு மனநோயாளியை மேலும் துன்புறுத்துவது ஆகாது, நல்லதல்ல. எனவே அவரை நாம் மறந்து விடுவோம். ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிக்க பேச்சாளர். அந்த பேச்சாளர் வெறும் பேச்சாளர் மட்டுமே. அந்த பேச்சாளருக்கு வேறு கொள்கை இல்லை, லட்சியம் இல்லை. லட்சியமும் கொள்கையாக பேசிய அந்த பேச்சுக்கள் அதிலிருந்து அவர் மாறி போனதாக இப்போது மக்கள் நினைக்கின்ற போது அவர் காணா போவார். இப்போது அவர் காணா போகி கொண்டிருக்கிற அவரை திரும்ப நினைத்து பார்ப்பது நமக்கு அவசியம் இல்லை.
இல்லை, அவர் வந்து போன மாதத்தில் வந்து ஒரு பயணம், எழுச்சி பயணம் மேற்கொள்கிறேன்னு சொல்லிட்டு, எதுக்கு அப்படின்னா குடிக்கு தமிழக குடிகாரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கு எதிராக ஒரு எழுச்சி பயணம் மேற்கொள்கிறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்புறம் 2 நாள் கழிச்சு இல்லை தமிழக முன்னேற்றத்துக்காக ஒரு எழுச்சி பயணம் மேற்கொண்டார். ஸோ அவர் வந்து அவரே டோட்டலாக வந்து அவர் என்ன நிலையில் இருக்காருன்னு அவருக்கே தெரியல. தன்னிலை மறந்து விட்டாரா வைகோ அவர்கள்?
தன்னிலை மறக்கவில்லை, அவர் எந்நிலையிலும் இல்லை. அதனால் தன்னிலை என்ற பேச்சுக்கு இடமில்லை. அவர் மருத்துவ ரீதியாக மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நான் டாக்டர் இல்லை, அவருடைய பேச்சுகளிலிருந்து யாருமே உணர்ந்து கொள்கின்ற விஷயம் இதுதான். அதனால் அவரை பற்றி நாம் கமெண்ட் கொடுப்பது அவரை நாம் நோகடிப்பதாகும், மேலும் நோகடிப்பதாகும்.
ஓகே, தேமுதிக முக்கியமான கடைசியான ஒரு கேள்வி சார்.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சும்மா பாவலா கட்டே இருக்காங்க, திமுக சைடில் அதிமுக சைடில், அங்கே இங்கே எனக்கு வந்து அவ்வளோ வாக்கு வங்கி இருக்குது, எனக்கு இவ்வளோ சீட் வேணும் அவ்வளோ சீட் வேணும்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, அவங்களுடைய வாக்கு வங்கி எவ்வளோ சதவீதம் அந்த அம்மா தெரிஞ்சு தான் பேசுதா தெரியாமல் பேசுதா?
இந்த கேள்வி நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்டுருக்கணும். அவங்களுடைய வாக்குவலி, அவங்களுடைய பலம் என்னவென்று அவர்களுக்கு தெரிந்திருந்தால் ஏற்கனவே நாம் அவருக்கு அழைப்பு கொடுத்த போது வந்து நம்மள்ட்ட சேர்ந்திருப்பார். இன்னும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சேரிடம் மருந்து சேர், நல்ல இடத்துல வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. 2 பையங்களை வச்சுருக்காங்க. அவங்க வந்து எதிர்காலத்தில் அரசியலில் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அளவில் ஒரு அப்பாவுடைய பின்புலம் இருக்குது. அவங்க இனிமேல் நல்லா வரணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா நல்ல இடம் அறிந்து அவர்கள் வர வேண்டும் என அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன், அழைப்பு கொடுக்கிறேன்.
ஓகே, கடைசியாக சார், பராசக்தி என்ற ஒரு திரைப்படத்தை நம்ம திமுக சார்பில் வெளியிட்டிருந்தாங்க. அந்த டீம் அப்படியே வந்து மோடி அவர்கள் கலந்து கொண்ட டில்லி பொங்கல் நிகழ்ச்சியில் அந்த டீம் அப்படியே கலந்து கொண்டது. ஸோ அதுக்கும் அதை வந்து எப்படி பார்க்குறீங்க, திமுக அதை எப்படி பார்க்குறது?
திமுக வந்து ஒரே கல்லில் 2 மாங்காய். காங்கிரஸ் வந்து பல்வேறு மாணிக் தாக்கூர் அந்த மாதிரி டெல்லியிலேருந்து ஒருத்தர், இவங்க மூலமாக காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அதிக சீட்டு வாங்கணும்னு விருப்பப்படுது. திமுக அதனுடைய குடும்பத்தினுடைய நபர்கள் தான் ரெட் ஜெயண்ட் தான் அதனுடைய தயாரிப்பாளர் பராசக்தி. அதன் மூலமாக காங்கிரஸ் வந்து இந்திய எதிர்ப்பை பற்றி காங்கிரஸை பேசி ஒரு மரண அடி கொடுத்துச்சு. பக்கத்தில் கூட்டணியை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு செருப்படி, சரித்திரம் என்ற போர்வையில். அதில் ஜெயலலிதா, அதில் வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பற்றி கொடுக்கிற தோற்றமே ஒரு காட்டேரி பிசாசு அந்த மாதிரியான ஒரு உருவம் கொடுத்து காங்கிரஸுக்கு ஒரு மரண அடியை கொடுத்துருக்கு. அதனால் காங்கிரஸுக்கு திமுக ஒரு படத்தை தயாரித்து ஒரு ஏன்னோ ஒரு நான் உபயோகிக்கக்கூடாத வார்த்தைகள் அப்படி ஒரு அடி, அதே மாதிரி காங்கிரஸ் சீட்டு அதிகமாக கோரி அடி, ரெண்டும் பராசக்தி மூலமாக பக்கத்திலே இருந்து அடிச்சுக்கிறாங்க. நம்மெல்லாம் பைத்தியக்காரன் நினச்சிட்டு, அதனால் நான் பைத்தியக்காரன் இல்லைன்னு இப்போ காமிக்க வரோம். அதனால் பராசக்தி மூலமாக காங்கிரஸுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்கு திமுக என்பது தான் பராசக்தி சம்பந்தமாக நாங்கள் கூப்பிட்டுருக்கிறதுக்கு காரணம். தமிழன் என்கின்ற முறையில் நம்மளுடைய மினிஸ்டர் முருகன் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை டெல்லியில் கூப்பிட்டு அதன் மூலமாக பாஜக பொங்கலுக்கு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தி தமிழ்நாட்டில் பொங்கலை பற்றி பேசிக்கொண்டு ஏமாற்றி தமிழ் வாக்காளர்களை ஓட்டு பேங்காக நினைக்கக்கூடிய திமுகவுக்கு உலகறிந்த அளவிலே ஒரு எதிர் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்கள கூப்பிட்டு நம்ம விழா நடத்தியிருக்கோம். சிறந்த முறையில் எடுக்கப்பட்ட அந்த படத்துக்கு ஒரு கலையம்சத்தின் காரணமாக நாம் அந்த கலைஞர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறோம், பாராட்டு தெரிவிக்கிறோம். இதில் அரசியல் ஒன்றுமில்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிஜேபியினுடைய பொங்கல் விழா தெரிய வேண்டும் என்பதற்காக சினிமாக்காரர்களுக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதான் விஷயம்.
ஓகே, இப்போ அடுத்த 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் தமிழகத்தில் பொங்கல், அடுத்த பொங்கல் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் விமர்சையாக கொண்டாடப்படுமா?
டெல்லியிலே கொண்டாடிய மோடி அவர்களுடைய tamil பொங்கல் தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் அல்லது தமிழ்நாட்டின் தமிழுக்கு பெயர் போற்ற மதுரை நகரிலே, ஜல்லிக்கட்டு துள்ளி விளையாடும் மதுரை நகரிலே பிரதமர் அவர்கள் மாபெரும் பொங்கல் விழாவை, வெற்றி பொங்கல் விழாவை, தேஜக கூட்டணியினுடைய ஆட்சி அமைந்த பொங்கல் விழாவை 27இலே கொண்டாடுவார்.